நேற்று நம்ம சிஎஸ்கே டீம் லக்னோ கிட்ட தோத்துட்டாங்க. இது ஒரு படுதோல்வி அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சிஎஸ்கே டீமோட பேட்ஸ்மேன்ஸ் இன்னுமே நல்லா பண்ணியிருக்கலாம், அவங்க சரியாக பண்ணலை. அண்ட் பவுலர் அவங்களுமே இன்னுமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கலாம். அண்ட் அதே மாதிரி ஃபீல்டர்ஸுமே இந்த மேட்ச்சில் எக்கச்சக்கமான மிஸ்டேக்கை பண்ணாங்க. நிறையவே கேச்சஸை விட்டுருந்தாங்க. மேபி அதை பிடிச்சிருந்தா மேட்ச் இன்னுமே நல்லா க்ளோஸாக போயிருக்கலாம். இந்த மாதிரி சிஎஸ்கே டீமால் நல்லா பண்ணியிருக்கலாம், நல்லா விளையாண்டுருக்கலாம் இப்படிங்கிற நிறையவே தாட்ஸ் அவங்க மேலே வைக்கலாம். பட் லக்னோ இந்த மேட்ச்சில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணாங்க. குறிப்பாக அந்த டீமோட பவுலிங் இந்த பிச்சோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணாங்க. நிறையவே ஸ்லோயர் பால் போட்டாங்க, டெஸ்ட் மேட்ச் லென்த்தில் போட்டாங்க. லக்னோவோட லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னருமே அந்த லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு அகேன்ஸ்டாக நல்லாவே ஸ்ட்ராட்டஜிக்கலாக ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி லக்னோவோட பேட்ஸ்மேன்ஸ் உண்மையாகவே நல்லா பண்ணிட்டாங்க. குறிப்பாக அந்த opening partnership Quinton de Kock ஸ்லோவாக ப்ளே பண்ணாலுமே கேஎல் ராகுலுக்கு நல்லாவே சப்போர்ட் கொடுத்து விக்கெட் விடாமல் மேட்சை ஒரு மாதிரி அங்கேயே முடிச்சுட்டாங்க அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பில். ஸோ இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே டீம் என்ன தான் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சிஎஸ்கே பேட்ஸ்மேன் நிறைய பேர் அவுட் ஆனதே என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா தேவையில்லாத பாலுக்கு தேவையில்லாத சமயத்தில் விக்கெட்டை கொடுத்துருப்பாங்க. இவங்களே வாரி வழங்கிட்டாங்க. இதில் நம்ம ருத்துராஜ் கெய்க்வாட் அண்ட் அஜிங்கியா ரஹானே இந்த ரெண்டு பேர்த்தையும் பெருசாக எதுவும் சொல்ல முடியாது. பட் மற்ற பேட்ஸ்மேன்ஸ் ஓப்பனிங்கில் இறங்கினா நம்ம ரச்சின் ரவீந்திரா ரச்சின் ரவீந்திராக்கு ரெண்டாவது ஓவரில் முதல் பால் தான் சான்ஸ் கிடச்சிது. அந்த சான்ஸ் கிடைத்த முதல் பாலை காட்டு சுற்று சுற்றி இருப்பார். பால் பேட்டிலே படலை, கோல்டன் டக் ஆகி வெளியே போயிட்டாரு நம்ம ரச்சின் ரவீந்திரா. அந்த பாலில் பேஸும் கிடையாது, சீமும் கிடையாது, ஸ்விங்கும் கிடையாது, எதுவுமே இல்லை. ஸ்டெம்ப் லைனில் போடப்பட்ட ஒரு சாதாரணமான ஒரு பாலை காட்டை சுற்றி சுற்றி பேட்லேயே படாமல் அவுட் ஆகிட்டு வெளியே போனார். இதுக்கு மேலே அவரை பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு பால் இல்லை ரெண்டு பால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் அட்டாக்கிங் என்னட்ட காமிக்கலாம். வந்த மொத பாலே சுற்றுவேன்னு சொல்லிட்டு ஒரு இத்து போன பாலுக்கு அவுட் ஆகிட்டு போனார். அண்ட் அடுத்து நம்ம சிவம் துபே சிவம் டுபே ஒரு எட்டு பால் ப்ளே பண்ணியிருந்தார். பட் அந்த எட்டு பாலுமே அவர் ஒழுங்காக ப்ளே பண்ணாரானா கிடையாது. ஏன்னா நம்ம ஜடேஜா ரன்னை புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தார், ஒன் அண்ட் டூன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாலுக்குமே தலைமை அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி ஓடிட்டு தான் இருந்தான். அவரை கொஞ்சம் செட்டிலாக விட்டுருக்கலாம், பட் அதுக்கு டைம் கிடைக்கல. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்தார். சாரி, நல்ல ஓவர் மாட்டிடுச்சு, இவனை வச்சு மாட்டிடலான்னு சொல்லிட்டு சிவம் டுபே ஒரு ஷார்ட் பாலை எங்கேயோ அடிக்கப்ப அவுட் ஆகிருப்பார். அது ஒரு ஸ்லோயர் ஷார்ட் பால் தான், அதனால தான் டாப் ஆகி கீப்பர் கையிலேயே போய் விழுந்தது. ஸோ இந்த ஒரு விக்கெட்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேவையில்லாத ஒரு விக்கெட் தான். ரன் வரல அப்படிங்கிற பிரச்சனையில் ரன் ரேட்டை ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோயர் ஷார்ட் பாலை எங்கேயோ அடிக்கப்ப அவுட் ஆகிட்டு சிவம் டுபேயும் வெளியே போயிருப்பார். அண்ட் அடுத்ததாக உள்ள வந்த சமீர் ரிஸ்வி ரிஸ்வி தாங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் கடுப்பேற்றினார். அங்கே ஜடேஜா அவ்வளோ பால் ப்ளே பண்ணிவிட்டு பொறுமையாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. எங்கள் தலைவன் வந்து ரெண்டாவது பால்லே சுத்தப்போ அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ரிஸ்வி அஞ்சு பால் ப்ளே பண்ணார், பட் ஒரு ரன் தான் எடுத்தார். சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்லி தான் அனுப்பியிருப்பாங்க, இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு ஓவர் நீங்கள் பார்த்து ப்ளே பண்ணுங்கள், ஒரு சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் போடுங்க, அதுக்கப்புறம் நம்ம அட்டாக் பண்ணிக்கலாம். நான் கீழே தோனி மொயின் அலின்னு சொல்லிட்டு நிறையவே பிளேயர் இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ப்ளே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி அனுப்பியிருப்பாங்க. பட் நம்ம தலைவர் இறங்கி போய் ஒரு காட்டை சுற்றி சுற்றி இருப்பார், பேட்டிலே படலை, ஸ்டம்பிட் ஆகிட்டு அவருமே வெளியே போய் உட்காந்துருப்பார். இந்த மூணு விக்கெட்டுமே இவங்களா எல்எஸ்ஜி டீமுக்கு வாரி வராங்கனாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. இன்னுமே கொஞ்சம் திங்க் பண்ணி கொஞ்சம் மெச்சூராக ப்ளே பண்ணியிருக்கலாம் இந்த மூணு பிளேயருமே. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கலை. இது நடக்கிறது தான் எல்லா மேட்ச்லேயுமே. சிஎஸ்கே டீமுக்கு சாதகமான விஷயம்னா கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் நம்ம தலை தோனியோட ஃபார்மை சொல்லி ஆகலாம். அண்ட் அதே மாதிரி ஜடேஜா அந்த மேட்ச்சில் ஒரு ஃபிஃப்டி போட்டார் தளபதி. அண்ட் அதே மாதிரி மோயின் அலியுமே ரொம்ப நல்லா ப்ளே பண்ணார். கடைசியில் அந்த ரன் ரேட்டை ரொம்ப நல்லா ஏற்றிட்டு போயிட்டார். அவரோட வேலையை கரெக்டாக பார்த்தாரு. இந்த மூணு பேட்ஸ்மேன்ஸுமே இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணாங்க. நான் அஜிங்கியா ரஹானேயுமே அந்த பவர் பிளேல டீசெண்டாக நல்லா ப்ளே பண்ணிட்டார். பட் சிஎஸ்கே டீம் இங்கே தான் மிஸ்டேக் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பவுலிங்லேயுமே நிறையவே மிஸ்டேக் பண்ணாங்க. குறிப்பாக ஓவர்ஸ் ஸ்பின்னர்ஸை கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். மோயின் அலிக்கு பவர் பிளேலேயே சான்ஸ் கொடுத்துருக்கலாம். தீபக் சகரா வச்சு அடிக்காங்க நல்லாவே தெரியுது. கேஎல் ராகுலுக்கு அகேன்ஸ்டாக பெருசாக ரெக்கார்டும் கிடையாது. இந்த மேட்ச்சில் போட்ட ரெண்டு ஓவர்லேயுமே அற வாங்கிட்டாருன்னு தெரிஞ்சோன்னா பவர் பிளேயில் ஏன் மோயின் அலியை கொண்டு வரல? அதுக்கு இன்னுமே ஒரு ரெண்டு ஓவர் கொடுத்துருக்கலாம். ரன்ஸ் போனாலும் பிரச்சனை இல்லை, பட் விக்கெட் கிடைச்சா நல்லது. ஏன் அவங்க பண்ணலை அப்படிங்கிறது தெரியலை. அண்ட் அந்த சீசன் ஃபுல்லாக நல்லா பண்ணிகிட்டு இருந்த துஷார் தேஷ்பாண்டே இந்த மேட்ச்சில் கொஞ்சம் ரன்ஸ் கொடுத்தாரு. பத்திரானாவுமே ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்தார். ஸோ உங்கள் பவுலிங்லேயுமே இன்னுமே நல்லா பண்ணியிருக்கலாம். அண்ட் அதே மாதிரி பவுலர்ஸ் ஜடேஜா அவரோட பவுலிங்கில் ஒரு ரெண்டு மூணு கேச்சஸ் வந்தது. அந்த ரெண்டுத்தையுமே மிஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று பத்திரானா விட்டார். அதெல்லாம் ரொம்பவே ஈஸியான கேட்ச், நேராக கையில் வந்து விழுந்தது, அதையுமே விட்டுட்டாங்க. அண்ட் ஃபீல்டிங் இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ரொம்ப மோசமாக இருந்தது. பழைய சிஎஸ்கே டீமோட ஃபீல்டிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த மேட்ச்சில் நாங்கள் திரும்ப வந்துட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணி காமிக்கிற மாதிரி ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே டீம் எதனால் தோத்தாங்க? ஃபீல்டிங் நல்லா பண்ணியிருந்தா மேபி இந்த மேட்ச் இன்னுமே க்ளோஸாக போயிருக்குமா? இல்லை பவுலிங்கில் தான் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்களா? இல்லை பேட்டிங்கில் ஒரு டென் டு டுவெண்ட்டி ரன்ஸ் கம்மியாக அடிச்சிருக்காங்களா? இன்னுமே அதிகமான ரன்ஸ் அடிச்சிருக்கலாமா? என்ன தோணுதோ அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ அவ்வளோதான். வீடியோ.